ஆறு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு போடுவார் எதாச்சும் சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து எல்லாம் ஆறு மணிக்கு போயிடுவார் உலகத்தில் வாழ்க்கையில் வெளிச்சலாம் ஜோ மர ஜிந்தியுமே ஜோ வெளிச்சேட்ட ரிஷ்ணி ரேங்கத்தை எல்லா சேமத்துக்கார செய்ச்சு சமக்கத்தையும் சுபேராக செய்ய எத்தையும் செய்ய பிச்சு செலவு செய்ய மாதங்கிறீங்க அண்டு ஃபோன் கேட்டு ரீச் கோடு கேட்டு பிரியா ஆள் கோடை எல்லா கூட வெளிச்சா பின்ன ஒன்று அண்ட் கேட்டிங்க என்னச்சிங்க விழிப்புக்காம புத்தா ஆசை எல்லாம் வெறுத்து பண்ணால் புத்தாடை போனோம் அப்பக்கா குச்சி பின் எடுத்து புத்தா சே ஜானக புத்தா பிரயத்தனை கருணா வந்து ஓகே சி அண்டு இன் ஆல் பிளேஸஸ் ஆஃப்டர் கழகம் வீடு கிட்ட கொடுத்திட்டு சரி ராமாயணம் மகாபரம் ராமாயணம் மகாபரம் கெட்ட நல்லா ஃபார் குட் பீப்புளை விட்டு சக்ஸ்டாக தெரியுன்னு என்ன பேடு பீப்புளை கேள் எல்லா இடத்துலையும் நல்லவங்க என்னக்கும் வாழ்வாங்க கிட்டவங்களும் அழிச்சிடுவாங்க வாழதவனக்காக இருந்தாலும் இதாச்சும் குட் பீப்புள் ஒன்று இதை விட்டு இல்லையோ எனக்கு பேட் பீப்புள் விட்டுவிட்டேன் கில்லு பே குட் பீப்புள் அது நல்ல எங்களை வந்து இன்றைக்கி நல்லவங்க தான் கடவுள் காப்பாற்றணும் கெட்டவங்களும் அழிச்சிடுவார் வாழை விட்டு அழிச்சிடுவார் அரங்கிட்டு அழிச்சிடுவார் இது ஒர்க்குறேத்த பிபே அச்ச ரேத்த ஓஜ் கர்ப்பீப்பு பகவான் உஸ்கோ காலி தான் ஊஸ்கா உஸ்கோ காலி கருத்து ஊஸ்க காலி கருத்தானே மாட்டாடுதேன் ஏதா ராமாயணம் மகாபாரதம் சம்பூர்ணம் அது சாப்பு சூற பத்தி சாப்பு கூச்சி ஐசாத்தி பீப்பிள் கிவன் திஸ் நைன்டி நைன் பர்சன்ட் டெஸ்ட் அண்ட் எடுத்துட்டு லாஸ்ட் ஒன் மினிட் ஐ கோயின் டு டயலிஜு ஃபீலிங் தேட் அண்ட் கார்டு சேவ் அதாவது தனிதமாக கடவுள் கஷ்டம் கொடுக்காரு சுவாத்தனை வேதனை அப்படின்னா வந்து வந்து நொறுங்கி போவான் நான் கடைகிஸில் ஒரு சதவீதம் கடவுளை நம்ப பேர் கைவிடப்படா பீப்பி லீவ் காட் கார்டு லீவ் யூண்ட் கையை பிடிச்சிட்டே கடவுள் கையை பிடிச்சி தான் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் கடவுள் நம்மளோட சோதன வேதனையில் விட்டுட்டாரு அப்படின்னு சொன்னாலும் ஒரு சதவீதம் கடவுளை வந்து கையை கொடுத்து காப்பாற்றுவார் தான் நம்பிக்கை வாழ்க்கை நம்பி ஒரு கைவிட படவலை சொல்லுவாங்க அந்த கடவுளை வந்து தொண்ணூற்றும்போது சோதன வேதனை கொடுப்பாரு சைக்காலான்னு பார்க்கறாரு கடைகளை ஒரு நிமிஷம் சரி நம்ம செத்து செத்துட்டணமாகணுமா லைஃப் அப்படின்னு அப்போ தான் அப்படி சுத்துக்குவார் தொண்ணூற்றும் சதவீதம் நம்ம தான் ஏன்னா பிரச்சனை பகவான் ஐசாவை பரோசை கரத்த டேஸ்க்கு கருத்து ஒத்தவங்க मानते कि हमको ये नहीं बोलते कि ऐसा है नाइन्टी नाइन परसेंटेज हमको जो वो टेस्ट एक परसेंट वो हाथ उठा के हमको उठाए ऐसा बोलते हैं नाइन्टी नाइन परसेंट इतना कष्ट स्टोता ना वो जो तुख दर रहे सब देंगे भगवान अभी एक परसेंट जो रहते भगवान हमका हाथ रखेगा ऊपर उठा देगा जो नाइन्टी नाइन परसेंट कष्ट सब कुछ देंगे भगवान ऐसा कोई लास्ट में भगवान का नहीं बोलते कि ऐसा टेस्ट करते भगवान गाड़ी चाहिए ரெஃூஸ் கடோ கடவெல்லாம் மறக்கோ கே சோச்சேங்க லாஸ்ட் நைன்ட்டி நைமிஷம் கஷ்டம் தகுத்தறி து சப்போ பர்சென்டேஜ் பகவான் ஐசா பக்கைங்க தான் கொஞ்சம் ஷோடேங்க நேரம் பக்க ஐசா போடுத்து நன்றி நிமிஷம் தொண்ணூத்தி தொம்பது சதவீதம் பெர்சன்டேஜ் நூற்றுக்கு ஹண்ட்ரெட் சோமே சது இது என்ன பர்சென்டேஜ் பகவானோ டிஃபிகல்ட்டினா கஷ்டம் துன்போம் ஏறோம் ஏறோம் துக்கு தரத்து ஹாப்பி அப்புறம் சந்தோஷம் கொடுப்பாங்க குசி இதேங்க ஹாப்பினஸ் இன்பம் குசி இதே ஒன் பர்சன்டேஜ் இன்னொன்னா வந்து ஒரு சதவிதம் சோமிக்கு சோமியக்கு சதவிதானா பர்சன்டேஜ் ஸோ அண்டு ஐ எம் ஹே மீ டு கே ஒன் சாங் ஓகே